பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு காலத்துல பகதாத் இஸ்லாத்தினுடைய ஆட்சியாளர்களின் தலைமைப்பிடமாக இருந்தது. அந்த பகதாதுடைய மன்னரை பார்ப்பதற்காக வேண்டி அக்கம் பக்கத்துடைய கிராமத்திலிருந்து மக்கள்லாம் அடிக்கடி வருவாங்க. ஏன் அப்படின்னா, பொதுவாக வழக்கம் என்ன அப்படின்னா, மன்னருக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுப்பாங்க, வெகுமதி கொடுப்பாங்க. அதற்கு பகரமாக மன்னரும் ஏதாவது வெகுமதி கொடுப்பார். அதே மாதிரி ஒரு விவசாயி தன்னுடைய மனைவிட்ட ஆலோசனை செய்யறாரு, வா நம்ம குடும்பம் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கு, அதனால நான் போய் மன்னரை போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். வெறுங்கையாக போறது நல்லாவும் இருக்காது, அதனால ஏதாவது இங்க இருந்து எடுத்துட்டு போகணும், கிராமத்திலிருந்து எடுத்துட்டு போகணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வீட்டம்மாட்ட ஆலோசனை செய்யறாங்க. உங்க வீட்டம்மா என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி நிறைய இது கொண்டு போகலாமா அதை கொண்டு போகலாமா. கடைசியில முடிவாக வீட்டம்மா சொல்றாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் இந்த மாதிரி சிட்டிகள்லாம் தண்ணி இருக்காது, அதனால நீங்க இருந்து என்ன செய்யுங்க, ஒரு பெரிய குடத்துல அல்லது ஒரு மண்பானையில இங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு போங்க. அது இல்லாம நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய தண்ணி நல்ல டேஸ்டாவும் இருக்கும், அரசர் அதை குடிச்சு பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன தமிழ் நம்ம சொல்லுவோமா இல்லையா, மனைவி சொல்ல மந்திரம் அப்படின்ற மாதிரி வீட்டம்மா சொல்லியாச்சு, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை அந்த விவசாயியும் என்ன செய்யறாரு, ஒரு நல்ல அழகான ஒரு மண்பானைய எடுத்துட்டு என்ன செய்யறாரு, அதை தண்ணி வச்சுட்டு தலையில வச்சு கொண்டு போறாரு. அந்த காலத்தினுடைய பிரயாணங்கள்லாம் நடந்து போறது கிராமத்திற்கும் நகரத்திற்கும் ரொம்ப நீண்ட நெடிய தூரம், இரவு பகலாக ரெண்டு மூணு நாளா நடந்து போறாரு. அப்போ அவங்க நடந்து போகக்கூடிய நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மேல உள்ள அந்த மூடி கொஞ்சம் அங்கங்கே விலகி அந்த காத்து தூசி பட்டு இதெல்லாம் என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அந்த தண்ணிக்கு மேல வந்து விழுந்துருச்சு. கடைசியில ஒரு வழியாக ரெண்டு மூணு நாள் கழிச்சு மன்னரை போய் சந்திக்கிறாரு. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடனே சொன்னார், இந்த மாதிரி ஊர்ல இருந்து நான் உங்களுக்கு பெரிய ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கொண்டு வந்து வைக்கிறாரு. கொண்டு வச்சு அந்த மூடியை திறக்கிறாரு. உள்ள பார்த்தா தூசியும் அது இதுமா கிடக்கும். அதை திறந்த உடனே நிறைய தூசி இருந்தோன்னு இவருக்கே ஒரு விதமான பயம் ஆயிருச்சு. உடனே நம்ம மன்னருக்கு முன்னாடி தெரிஞ்ச உடனே மன்னர் பார்க்காரு, அப்படியா சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை வைங்க. ஆனா அந்த விவசாயியுடைய மனசுல வந்து ஒரு விதமான ஒரு அச்சமும் ஒரு பயமும் ஏற்படும். என்னடா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோமே, எல்லாமே வந்து ஒண்ணுமே வெறும் தூசியா இருக்க, மன்னர் வந்து என்ன செய்ய போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பதண்டு பயந்துகிட்டே இருக்கும்போது மன்னர் என்ன செய்யறாரு, ரெண்டு காவலாளி கூப்பிட்டார். இங்க வாங்க, இங்க வாங்க. இவர் வந்து அப்படி பகதாதுடைய நகரத்தை சுத்தி காமிச்சுக்குவாங்க. குறிப்பாக வந்து அந்த தஜிலா நதி ஓடுதா இல்லையா, வற்றா ஜீவன் என்று சொல்லக்கூடிய தஜிலா நதி. இந்த தஜிலா நதியின் பக்கம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் போய் கொண்டு காமிச்சிட்டு கடைசி அந்த நதி முடியக்கூடிய நேரத்துல கொஞ்சம் அந்த தண்ணியை குடிச்சுக்கு பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவருக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு விதமான பயம், விவசாயி உள்ளுக்குள்ள விதமான பயம். சரி, இருந்தாலும் அரசர் ஒன்னும் சொல்லல அப்படிங்கிற இதுல நமக்கு வெகுமதி கிடைக்குதோ இல்லையோ, நம்ம தப்பிச்சு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும் போது இந்த காவலாளிகள் ரெண்டு பேரும் கூட்டு போறாங்க. அந்த நகரத்தை பாக்குறாரு, பெரிய பெரிய கட்டடங்கள், வானலாவி உயரமா கட்டடங்கள், ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது. அப்படி ரசிச்சுக்கிட்டே போறாரு. போயிட்டு இருந்தவர் அந்த தஜிலாவுடைய நதியை பார்த்த உடனே இவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு விதமான பயம் அதிகமாயிருச்சு. என்னடா இது, நம்ம என்ன நினைச்சோம், கிரா அது சிட்டில வந்து இப்ப ஆறுகளே ஓடாது, ஆனா இங்க கடல் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு அச்சத்தினால அவர் போய்கிட்டே இருக்கிறார். ரொம்ப காவலாளிகள் அப்படியே போய்கிட்டே அந்த நதியை கூட்டு கடந்து போயிட்டாங்க. எவ்வளவு தூரம் இருக்கும், அல்லாஹ் அக்பர். அப்போ போய்கிட்டே இருக்கிறார். கடைசியில் அந்த நதி முடியக்கூடிய நேரத்துல இந்த தண்ணியை கொஞ்சம் குடிச்சு பாருங்க, ரொம்ப தூரம் வந்திருக்கீங்க, கொஞ்சம் தண்ணியை குடிச்சுக்கோங்க, ஆஹ் இது குடிக்கக்கூடிய தண்ணி தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறாரு. அது வரைக்கும் அது போன்ற தண்ணியை குடிச்சிருக்கவே மாட்டாரு, அது போன்ற தண்ணியை குடிச்சிருக்கவே மாட்டார். அவ்வளவு சுவையா இருக்கு, அவ்வளவு டேஸ்டா இருக்கு. இப்போ அந்த நதியை பார்த்த உடனே அவருக்கு விதமான ஒரு உள்ளச்சத்துல ஒரு அச்சம். ரெண்டாவதாக அந்த தண்ணியை குடிச்சு அந்த தண்ணியுடைய டேஸ்ட பார்த்தோன்னே இன்னும் அச்சமாகி அவர் உள்ளத்துல என்ன மனசுல ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா, யாரெல்லாம் எப்படியாவது உயிரோடு இங்கிருந்து தப்பிச்சு போனாலும் போதும். ஏன்னா அரசருடைய நிலைமை அப்படிதான், கொஞ்சம் மனசுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா என்ன வேணாலும் செய்வாங்க, இருக்குதா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர் நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். லேசா இருந்தாலும் உள்ள தூக்கி போடுறாங்க. இது வரைக்கும் நான் அஞ்சாறு வருஷம் எந்த விதமான விசாரணை கூட இல்லை, அந்த மாதிரி இருக்கு. இதுதான் அரசர்களுடைய யதார்த்தமான இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் நிறைய பேசுறான். சூரத்து நம்லில் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப அல்லாஹ் வந்து அரசர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பில்கிஸ் அம்மையாருடைய வரலாற்றை சொல்லும் பொழுது அல்லாஹ் ரொம்ப அழகான முறை சொல்லுவான். இது ஒரு பக்கம். இப்போ அவருடைய மனசுல என்ன தோணுதுன்னா, எப்படியாவது நான் இங்கிருந்து தப்பிச்சு போயினா போதும் அப்படின்னு சொன்னோடனே போறாரு. போயிட்ட உடனே அரசர் கேட்கிறாரு, என்ன போனீங்களா, வாங்க, நதியை பார்த்தீங்களா, எல்லாத்தையும் சுத்திங்க. உடனே அவரும் ஆச்சரியமா சொல்றாரு, ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு வந்தார். அது சரி அப்படின்னு சொல்லி கடைசியில ஆஹ் போயிடலாம், இப்ப இப்ப அரசர் போக சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு ரெண்டு காவலாளி கூப்பிட்டுட்டு, எப்பா நம்ம காதுல சொல்றாரு, காதுல என்னமோ சொல்றாரு. இவருக்கு நேரத்துக்கு நேரம் வந்து பதட்டம் அதிகமாகிட்டே இருக்கு. கடைசியில் அவர் வெளியே கூட்டு போறாங்க. கூட்டு போனா அவருக்காக வேண்டி ஒரு பெரிய ஒட்டகத்துல சாமான்கள் நிறைச்சி சாமான்கள் நிறைச்சி என்ன செய்து நிற்குது சொல்றாரு, நீங்க வரும்போது நடந்து வந்தீங்க, அரசருடைய உத்தரவு, இந்த சாமான்கள் நிறைந்த இந்த ஒட்டகத்தை நீங்க ஊருக்கு போய் சேருங்க அப்படின்னு சொல்லி.
இது எந்த அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய மஸ்னவி ஷரீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிதாப்ல அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து இந்த சம்பவத்தை எழுதிட்டு ரொம்ப அழகான ஒரு தொடர்பு ஏற்படுத்துறாங்க. நம்மளுடைய தொழுகைக்கும் நம்மளுடைய இபாதத்திற்கும் இந்த விவசாயியினுடைய அந்த பானைக்கும் ஒரு உதாரணத்துக்கு சொல்றாங்க. இன்னைக்கு நாமளும் அப்படித்தான். அல்லாஹ்வுக்கு முன்னாடி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டின பின்னாடி எப்படி இருக்கு நம்முடைய மனநிலைமை எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த விவசாயி பானையை திறந்த உடனே குப்பையும் கூளங்களும் தூசிகளும் பட்டு எப்படி வந்து அந்த தண்ணீர் கெட்டு போயிருச்சோ அதே போன்றுதான் இன்னைக்கு நம்ம அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டி தக்பீர் கட்டின உடனே மனசு இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சு. இன்னைக்கு நம்முடைய இபாதத்து, நம்முடைய தொழுகை, அல்லாஹ் ரூமி ரஹ்மத்துல்லாஹி ரொம்ப அழகா சொல்லுவாங்க, நம்முடைய இபாதத்தும் இன்னைக்கு அதே மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் கூட பகதாதுடைய மன்னன் எல்லாத்தையும் மன்னிச்சு அந்த விவசாயியை நிராசையாக ஆக்காம அந்த விவசாயிக்கு தேவையான ஒட்டகங்களோடு அனுப்பி வச்சான் அல்லவா. அதே மாதிரி வந்து அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய என் ரப்பு அல்லாஹு தாலா எவ்வளவுதான் தூசிகளும் குப்பைகளும் இருந்தாலும் சரி, என்னைய தேடி அந்த அரசன் என்ன செஞ்சான், என்னைய தேடி என்னுடைய நாட்டினுடைய பிரஜை என்னைய நம்பி ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி வந்திருக்கிறான்னா, அந்த பிரஜை அந்த நாட்டினுடைய மந்திரி அவளே கொடுக்கும் பொழுது அப்ப என்னைய நம்பி வந்திருக்கக்கூடிய என்னுடைய அடியார்களுக்கு நான் ஏன் குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அல்லாஹு தாலா நமக்கு வாரி வாரி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறோம். உண்மையிலேயே நம்மளுடைய இப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய சுபுஹ் அல்லாஹ் எல்லாத்துக்கும் அந்த பாக்கியத்தை தான் கடைசி வரைக்கும் அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தல்வானார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்னுடைய தொழுகை உண்மையிலேயே எப்படி இருக்கணும்? அந்த அபுதல்லாஹ கஅன்னக தரா, தொழுகை என்று சொன்ன நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று இருக்க வேண்டும். அந்த அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அப்படி இல்லாம இருந்துச்சுன்னா குறைந்தபட்சம் ஃபைன்னஹு யராக், அவனாவது என்னைய பார்க்கிறான். நம்மள யாராவது நான் என்னையே சொல்ல முடியும், நான் என்னுடைய தொழுகை அந்த மாதிரி இருந்துச்சு நான் சொல்ல முடியும். இருந்தாலும் கூட என் ரப்பு நினைக்கிறான், சரி ஹையால் ஃபலான்னு சொல்லி அழைப்பு கொடுக்க பிடிச்சி தூக்கத்தை விட்டுட்டு தூக்கத்தை விட்டுட்டு அடையான் வந்தான் வந்தா நான் அவனுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், அவனுடைய பரந்த கிருபையின் காரணமாக அவனுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சு இந்த தினத்திற்கு முழுவதுக்கும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான் என்று சொன்னால் அந்த ரப்பு எப்படிப்பட்ட கிருபையாளர் அப்படிங்கிறத அல்லாஹ் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறான். அதனால நம்மளால நம்ம நினைக்க கூடாது, என்ன நினைக்க கூடாதுன்னு சார், நான் செஞ்சு என்ன இருக்க போகுது, நான் செஞ்சு என்ன செய்ய போறது, எனக்கு ஏன் நினைக்க கூடாது. என்னால் என்ன முடியும், அல்லாஹ் என்னிடத்திலே கட்டளை இட்டுக்கிறான், குர்ஆன் எனக்கு சொல்லித் தருகின்றது, நபி எனக்கு சொல்லித்தான், என்னுடைய கட்டளையை நான் நிறைவேற்றணும், அவ்வளவுதான்.
அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய வேலையை தவிர, ஆனா அதனுடைய அந்த தராதரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து அது ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதா அப்படிங்கிறது வந்து அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. அதனால நாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்ததை போன்று என்ன நம்முடைய கடமைகள் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி பெரிய விஷயமாக இருந்தாலும் அனைத்தையும் நாம செய்வோம். அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை வைப்போம். அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜா, ஈமான்ங்கிறது நம்பிக்கைக்கும் பயத்துக்கும் மத்தியில உள்ளதான் அப்படிங்கிறத உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. அதனால அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நம்முடைய தொழுகையை அங்கீகரித்துக் கொள்வான் என்ற ஆதரவையும் வைப்போம். ஏன் தொழுகை அல்லாஹ் அங்கீகரிக்க போறானா அப்படிங்கிற பயத்தையும் வைப்போம். நிச்சயமாக ரப்பு அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், மிகப்பெரிய கிருபையாளன். நிச்சயமா அல்லாஹு தஆலா நமக்குண்டான தொழுகைக்குண்டான சரியான கூலி அல்ல, அவனுடைய புறத்திலிருந்து அதற்குண்டான கூலி என்ன எழுதப்பட்டிருக்கின்றது நிச்சயமாக அவன் தர வேண்டும், தருவான் என்ற நம்பிக்கையோடு நாம் செல்வோம். அல்லாஹு தஆலா நம்முடைய எல்லா செயல்களையும் அவனுக்கும் உடைய ரசூலுக்கும் பிடித்தமான செயல்பாடுகளாக அல்லாஹ் ஆக்கி தந்துள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம.